ஹலோ,
தங்கம் சொல்லுமா.
எங்க இருக்க?
என் ரூமில்
நிஜமாவா? பொய் சொல்லல?
அங்கே தான்டா வந்துட்டுருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ண முடியாதா? ப்ளீஸ்டா.
சீக்கிரம் வாப்பா, அம்மா நல்ல மூட்ல இருக்காங்க. இப்ப பேசுனேன்னா கண்டிப்பா ஓகே சொல்லுவாங்க.
உண்மைதான், இதோ கிளம்பிட்டேன். கொஞ்ச நேரத்தில் உன் முன்னாடி இருப்பேன். ஓகேவா? ஃபோனை வச்சிரு.
சரி நீ வா, நான் வெயிட் பண்றேன்.
சரி.
துணியெல்லாம் கீழே விழுற மாதிரி இருக்கு.
அம்மா, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்மா.
என்ன அதுக்குள்ள பெருசாயிடுச்சா?
என்னது
வயசுடி.
வயசா? அது இல்லம்மா.
நானும் அதான் சொல்றேன், உந்து பெருசாயிடுச்சான்னு.
என்னது?
மனசுடி.
ஓ my God, ப்ளீஸ்மா.
சரி சரி, ம் புரிஞ்சுது. அந்த பையன்கிட்ட நான் பேசுறேன், நீ போ.
ரொம்ப நல்ல அம்மா.
ம் பைத்தியக்காரி. ம்
இவன் ஏன் இன்னும் வரல? அப்புறம் அம்மா மூடு மாறிடும். சீக்கிரம் வாடா. ஏய்,
ஹாய், ட்ரெஸ் எப்படி இருக்கு?
ட்ரெஸ் நல்லாவே இருக்கு. இந்த காலர் என்னடா இப்படி இருக்கு? இப்படி இருக்கணும்.
ஆ சரி.
பட்டன் போட்டுக்க.
ஆ
இப்ப அழகா இருக்க, வா. அம்மா, இவன் தான் என் பாய் ஃப்ரெண்ட்.
ஆ ஆ வா. ஹாய்,
ஹாய்.
நான் இவன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரிங்கம்மா. ம்.
ம்
தம்பி, என் பொண்ணை காதலிக்கிறியா?
ம் எஸ்.
என் பொண்ணை காதலிச்சா உனக்கு என்ன கிடைக்கும்? ஜஸ்ட் அவ அன்பு மட்டும்தான். அதுவே என்ன?
அப்படின்னா?
எஸ், புளிச்ச மாங்காவா இருந்தா எல்லாரும் உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடுவாங்க. அதுவே பழத்தை சாப்பிட்றவங்க புத்திசாலியா இருப்பாங்க. புரிஞ்சுதா?
அதான் கொஞ்சமாக தான்.
ம் புரிஞ்சும் புரியாத மாதிரி முகத்தை வைக்காத, ரொம்ப கடுப்பா இருக்கு. என்ன சொந்தமாக்கிக்கன்னு சொல்றேன்.
அது
ஏன் என்ன உனக்கு பிடிக்கலையா?
அது மேடம்,
கமான் யோசி.
எனக்கு ஓகே மேடம்.
அதான் புத்திசாலி செயல்.
ம் ம் ம்.
ம்.